சவுண்ட் ஆட்டா டை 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 சூப்பர் ஓடுடா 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 ஆட்டா ஆட்டா ஆடா சூப்பர் சூப்பர். அடே அடே மாடு வெட்டி விடுறது. அடே அவரை வேகமா வர சொல்லுங்க. நல்ல மாடுதான் போகுது.
கட்டில போட்டுட்டேன்.
ஒரு கட்டு பஸ் தோல் இருந்தா குடி. ஆளுடா ஆட்டா ஆட்டா மாடு வெட்டி விடுறது. டோக்கன் டோக்கன் டோக்கன். அண்ணே விளாண்டா
சைக்கிள் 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 ஒரு சைக்கிள்.
Super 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 cycle cycle.
அண்ணே அப்படிதான் ஆன் பண்ணி கொஞ்சம் நேரம்.
ஆளுடா டை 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 ஒரு கடுக்குடா ஒரு கடுக்குடா. ஆஹா சூப்பர் டை வீரர்களே எச்சரிக்கை. ஒரு சின்ன ஓட்டா ஒரு வாய் கட்டா ஒரு வாய் கட்டு ஒரு சின்ன ஓட்டா ஒரு சின்ன ஓட்டா. ஏன் ஆத்தாரத்தா என்ன இந்த கோவப்படுது? ஆத்தாரத்தை வெட்டி குண்டு மாதிரி போயிடலாம் வெட்டி குண்டு மாதிரி போயிடுது. மாடு வெட்டி விடுறது. வாய் கட்டு. மாவீரன் எஸ் கே சதீஷ் சிவசக்தி மாடு. ஆளுடா சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு மாடு வெட்டி விடுறது. தம்பி வந்தாப்பா ஆறுமா ஆ டை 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 நோக்குடா
ஒரு கட்டில ஒரு கட்டில
ஒரு கட்டியா ஒரு கட்டு மாடு விளையாடுறத பரிசுகள் கூட்டி போடப்படும். ஆறா மாடு வெட்டி விடுறது. ஓங்கி முடிச்சா ஒன்றரை மீட்டர். ஆறுடா டை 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 சூப்பரா நொறுக்கு நொறுக்கு சூப்பரா சூப்பர் ஆட்டா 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 டை டை மாடு வெட்டி விடுறது.
கட்டில
நோய்கள் குடிச்சா புதுத்துறை கம்பம்னா சும்மாவா?
கட்டில வாங்கி
கம்பம் சந்தோஷமா சும்மாவா? சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு கீழப்பூங்குடி பால்துறை தலைவர் கருத்தா குமார்.
கேடி பாலாஜி செவலப்பா புடிச்சு
மாடு வெட்டி விட்டது. பாலாஜியோ கொக்கா.
அண்ணே அண்ணே வாங்க அண்ணே அண்ணே பரத்து பரிசு வந்து
சரி சரி கிரிக்காட்டை சேர்ந்து போயா. ஆ அட்டாப்பா கிட்டு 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 போயா. ஆளுடா மாடு வெட்டி விட்டது. தம்பி கட்டு வாங்கிக்கங்க.
கட்டில வாங்கி
இருப்பா
சிவகங்கை சீமை மகேந்திர
தம்பி நல்ல மாடுங்க. ஆட்டா ஒரு ஆளு ஒரு ஆளு ஆ வா சூப்பர் ஒரு ஆளு ஆ ஆ சூப்பர் சூப்பர் புரிய புரிய ஒரு ஆள் புரிய ஒரு ஆள் புரிய வெட்டுப்பா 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 ஒரு ஆளு ஒரு ஆளு super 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 super. கேட்டா பரிசு மாரியா கேட்டா பரிசு சேர மாதிரி. ஆறுமா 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 எத்தனை மாடு வெட்டி விடுறியா? மாடு வெட்டி விடுது. கேட்டா பரிசு மாதிரி கொக்கா சூப்பர் மாரியா. எவ்வளவு நல்ல
இருளப்பா கேபி பயிர் மாடுப்பா ஒரு அண்ணா புடிச்சு பாரு.
ஆட்டா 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 அருமை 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 சூப்பர். ஒன்னு ரெண்டு பேச முடியுது தம்பி. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இந்த கொஞ்சம் தள்ளி போடா. ஒன்பது பத்து மாடு பிடி மாடுமா.
அண்டா வாங்கிக்க
சிவகங்கை சீமை மாவீரன் மருது நினைவாக பாரிஸ் மாடு கோட்டு ஆத்தி குல்லா தம்பி பிடிச்சேன். கொலாசா குல்லா தம்பி ஜஸ்ட் விட்டுறாத தம்பி, விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடு ஆத்தி இவனா பிடிச்சிருக்கேன், விடவே மாட்டானே. அழகா அழகா சூப்பர் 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 சூப்பர். ஓசிலே ஓட்ட மாடு வெட்டி விடுறது.
கட்டு வாங்கிக்க
கட்டுவாங்க கிட்டு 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 நான் தெரியும். அழகா அழகா சூப்பர். விடுறாங்க தம்பி விடுறா. சூப்பரா. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. ஒரு வாய் கட்டுமா அண்டா இல்ல வாய் கட்டு மாடு வெட்டி விடுறது.
ஒரு கட்டு வாங்கி வாங்கிக்க. அண்ணா அண்டா இல்ல ஒரே பிரைஸ் கட்டு மட்டும் போட்டு
வேற வேற பரிசு கொட்டுங்க. இடைக்காட்டூர் வலிய பெருமாள் துணையோடு சூரகுலமா கேடிஆர் பிரேமாடு ஒரு அண்டா மாடு வெட்டி விடுவது.
ஒரு அண்டா
ஆறுமா ஆறுமா சூப்பர் சூப்பர்.
மாறு வெட்டு
மாடு வெட்டி விடுவது.
அந்த மாதிரி
பெரிய சாய்மாடு ஒரு அண்டா மாடு வெட்டி விடுவது. ஓடி போ அழகா அழகா ஒரு கட்டு மாடு வெட்டி விடுறது.
கட்டு வாங்கிக்க.
கேடிஎஸ் பிரதர்ஸ் கோணமாடு ஒரு பெரிய அண்டா மாடு வெட்டி விடுறது.
ஒரு அண்டா
ஒரே ஆள் பிடிப்பா. அழகா அழகா மாடு வெட்டி விடுறது.
அண்டா வாங்கிக்க, மாட்டுக்கு அண்டா வாங்கிக்க.
வாணியங்குறிச்சி சொல்லாட்டின் பேர் முனி தம்பி.
கேட்கிற குரூப் சொல்ல முடியுமா? ஒரு அண்டா.
மணி அடிச்சா படிக்கலாம், முனி அடிச்சா படிக்க முடியாது தம்பி.
அடுத்த மாடு
பாத்துக்க. பறவை முனீஸ்வரர் மாடு அழகா மாடு வெட்டி விடுறது. அழகு.
அடுத்த மாடு
புதுக்கோட்டை மாவட்டம் காவல் ஆய்வாளர் அதுல பரிசு என்ன சொல்லியா?
அண்டா.
ஒரு சைக்கிள் சைக்கிள் கேட்ட வந்து சைக்கிள் சைக்கிள் இந்தாண்டா. இல்ல ஐம்பதாயிரம் மூணு ஓடி வெறும் அண்டா தம்பி. காசு அவங்க பார்த்து கொடுங்க. மாடு வெட்டி விடுறது.
அண்ணே நீங்க சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கோங்க.
ஆண்டவரும் Jallikattu தலைவர் ஏ கே கன்னியம்மன் ஓடி போ ஓடி போ. ஐயா விழாக்குழு எச்சரிக்கை இருக்கணும். ஓசியிலே ஓட்டப்பட்ட டிக்கெட் மேல வந்துறான். அதோட ஓப்போசிட் வண்டியில் போறான் போட்டாங்க.
எல்லாம் கொண்டு போயிரு.
சார்வஸ் பாரு சார்வஸ் பாரு.
ஒரு அண்டா.
கதிரவைப்பு சிறந்த மாடுபிடி வீரர் சார்வஸ் பாரு. ஒரு பெரிய அண்டா கேடிஆர் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆளுங்க. ஆஹா சூப்பர். கொப்பா குள்ள தம்பி சீக்கிரம் வெளியே போக நீ அதிகாரி பார்த்துக்கிட்டே இருக்காரு. விட்டா தம்பி நண்பா விட்டுறாங்க விட்டுறாங்க.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
அருமையான படி விட்டுறாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
என்னண்ணே? அண்ணே இது
மாடு புரிமாடு.
அண்ணே ப்ளூ பச்சை மூணு எழுத்து சேர்ந்து எழுத்துண்ணே.
அண்ணா வைங்க.
சிவகங்கை மாவட்டம் என்னடா கிட்டி முடிவு சவுண்ட் கேக்குது.
ஆ
சிவகங்கை மாவட்டம் பிஜேபி நகர துணைத் தலைவர் சதீஷ் மாடு.
சிம்மா மாட்டா சிம்மா மாட்டா.
மாட்டின் பேர் ராக்கி.
ஒரு அண்டா.
ஒரு பெரிய அண்டா கேட்டார் வழங்கும்.
சரி நான் சொல்கிறேண்ணே.
ஐயோ அப்பா, ஏய் என்ன மாடு பிடிச்சி என்ன மாடு ஓட்ட விடுது? மாடு பிடி மாடு வாட.
சரி நான் சொல்கிறேண்ணே.
இதுக்கான மதுரை சோழி அழகுபுரம் கருப்பா கூட மாடியா தொட்டப்பா ஒரே அப்படி ஒரு பெரிய அண்டா.
அண்டா வைங்க.
ஐயோ ஏன்டா அவனா சொல்ற அப்படி?
அண்ணா வைங்க. அண்ணா வைங்க. மாட்டுக்கார அண்ணா வைங்க.
தம்பி ரொம்ப மாட்டின் பேர் கூட ஒரு அண்டா முடிஞ்சா கருத்து குடி மாடு வெற்றி பெற்றது.
இப்போதைக்கு ஆமாம், ஜிபிஎஸ்ல வேறு வேறு சிம்மா மாற்ற சொல்லு.
மாடு வெற்றி பெற்றது.
வா.
சட்டப்படி குத்துப்பட சட்டப்படி குத்துப்பட பயிலே கிடையாது தம்பி.
அது மாடை கட்டிடாம அது ஜிபிஎஸ்ல மா சிம்மா மாற்றி போட சொல்லு.
மாடு வெற்றி பெற்றது. தாமரை சார்பாக சிவகங்கை நகர் அவங்களோட வேலை மாடு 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 ஒரு அண்டா கொடுத்துரு.
என்னது?
அண்டா வைங்க.
பெரிய அண்டா ஆளுநர் இரட்டை கருப்புசாமி கோழிக்காரர் அவரோட ஒரு பிடி விட்டுறாரு. ஆளுடா ஆளுடா ஆ ஆ வா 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 வா. நல்ல முயற்சி நல்ல முயற்சி. அது வேறு கொடுத்து
அண்டா வைங்க.
தமிழர் Jallikattu போறது புதுக்கோட்டை தாய்ப்படி தாய்ப்படா டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. Super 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 super. தாய்ப்படி கண்ணா கொக்கா பீசரி கண்ணம்மா சூப்பரியா.
கொடுத்துரு.
மாடு வெற்றி பெற்றது.
கட்டில வைங்க.
ஒரு நாடு காடு வருது. ஆத்தி மாடு ரொம்ப வீக்கா இருக்கு தம்பி.
அண்டா வைங்க.
மாடு வெற்றி பெற்றது.
அண்டா வைங்க. அண்டா
வீரர் Jallikattu போறது மதுரை மாவட்டம் அண்டாப்பா பேசி எதுக்குப்பா ஆளுடா இந்த மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா.
வர மாட்டு ஒரு அண்டா. அண்ணே
காவல்துறை பிடிச்சி ஒப்படைச்சிருவோம். ஆளுடா ஆளுடா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. திருப்பூர் புதூர் சுல்லாசமயா வக்கீல் கதிரேச மாடு ஒரு வயல் கட்டு மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
சேகர் மாடு ஆளுடா ஆளுடா மாடு வெற்றி பெற்றது.
சங்கரே சங்கரே இந்த பேர் காட்டுல இருக்கிற இறங்க.
மேலூர் பெரிய காவல்துறை நவீன் மாயா ஒரு அண்டா. அது பயங்கரமான பிடிச்சிருக்கா. மாடு பிடிமாடுப்பா. அவன் சிக்கிறது கண்ணு கடிச்சிக்கிறது ஒண்ணுதான்ப்பா. அபிஷேகத்தை சிக்கிட்டா அவ்வளவுதான். போட்டா பிடிச்சா விட மாட்டேன்.
அழகா அழகா வெள்ளை புல்லட்டு ஒத்த புல்லட் ஒத்த ஒத்த மாடு வெட்டி விடுது.
அண்டா வைங்க.
அண்டா வைங்க. சோழி தாய் மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. அண்டா
வைங்க அண்டா வைங்க.
அண்டா அண்டா வாங்கி.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு
J K army brothers Manamadurai M K Harshit Royal மாடு. அழகா அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாட்டுக்கா பிரைஸ் அண்டா வைங்க.
அருமை அருமை மாடு வெட்டி விடுறது. அலங்காநல்லூர் சாந்தி நினைவாக சிதம்பரம் மாடு. அலங்காநல்லூர் அழகா வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி விடுறது.
அடுத்த மாடு அடுத்த மாடு
ஒரு அண்டா ஒரு அண்டா மாடு வெட்டி விடுறது.
ஒரு அண்டா
ராஜேஷ் ஜெய ராஜா துணை ஆறும மாடு பிடிச்சி விட்றா தம்பி, விட்றாத. ஒரு சுத்தி சுத்தி காப்படா ரெண்டு விட்றா தம்பி, தம்பி விட்றா அப்படியே நாட்டிட்டே போயிரு, நாட்டிட்டே போயிடுறா, விட்றாத தம்பி. Super super. மாடு பிடிப்பாடா.
அண்டா போடுற அண்டா போடுற.
சிவகங்கை மாவட்டம் கலை இலக்கிய பிரிவு மாவட்ட தலைவர் எஸ் ஏ திருநாவுக்கரசர் சார்பாக மாடு. ஆறுமா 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 ஆறுமா. வேணாம்டா தம்பி, வேணாம்டா, வேணாம் வா. இல்ல வேணாம், மாடு கொடுத்துரும். ரொம்ப தள்ளி போய் பிடிச்சா விடு, வேணாம் வா வா வா.